பெயர்ச்சிக்கு அப்புறமா நம்ம வந்து Thirunageswaram போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த டைம்ல போகலாம், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
நான் எப்போவுமே சொல்லுவேன், 48 டேஸ் பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் 48 டேஸ் நம்ம எடுத்துகிட்டு போகலாம்.
சரி. ம்.
ரொம்ப விசேஷம்.
Thirunageswaram தான் போகணுமா சார்?
நம்ம Thirunageswaram போனால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த இடத்துல தானே இப்போ பிரமாதமாக திருப்பாம்புரம், Thirunageswaram.
ம் ம். திருப்பாம்புரம் வந்து kethu பகவானுக்கு, Rahu Ketu.
ஆமாம், Rahu Ketu, Rahu, அதுக்கப்புறம் காளஹஸ்தி, தென் காளஹஸ்தின்னு சொல்கிறது திருப்பாம்புரத்தை சொல்லப்படுறது.
சரி சரி.
அதனால் திருப்பாம்புரம், Thirunageswaram, காளஹஸ்தி போகிறது ரொம்பவுமே விசேஷம்.
சரி.
இதை தவிர சார் எங்கள் ஊரில் ராகு கேதுனுடைய ஸ்தலம் இருக்குது சார் அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்தலத்தில் இருந்ததுன்னா நீங்கள் போகிறது ரொம்ப விசேஷமான பலன் கொடுக்கும்.
ம்.
இப்போ கோவை மாவட்டத்தில் பார்த்துட்டிங்கன்னா காந்தி பார்க் முருகன் கோயில் இருக்குது.
சரி.
இந்த முருகன் கோயிலில் நவக்கிரகத்தை பார்த்தா ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
ம்
பாலதண்டாயுதபாணி திருக்கோயிலில் நவக்கிரகம் நீங்கள் உள்ளே போய் அப்படி பிரதட்சணம் பண்ணலாம்.
ம்.
எல்லா நவக்கிரகங்களும் அவ்வளோ சிறப்பாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும்.